சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நிதி நிலைமை. சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரம், சேமிப்பு, வரவு செலவு, லாபம், முதலீடு, செல்வ வளர்ச்சி போன்றவற்றை தீர்மானிக்கும் கிரகங்கள் முறையாக புதன், சந்திரன் மற்றும் குரு பகவானாகும். சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் நிதி நிலைமையை கையாளும் விதம் அவர்களுக்கான பணத்தை தாராளமாக கையாளக்கூடிய சுதந்திரம் மற்றும் செல்வத்தால் கிடைக்கக்கூடிய அந்தஸ்து மீது வலுவான ஆசை கொண்டுள்ளனர். பெரும்பாலும் ஆடம்பரமான வாழ்க்கை முறையை நோக்கமாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள். சுய கௌரவத்திற்காக செலவழிக்க தயங்க மாட்டார்கள். மன அழுத்தம் அல்லது ஈகோ சார்ந்த பொருளாதார, நிதி அல்லது முதலீடு சார்ந்த முடிவுகளை எடுப்பதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நன்மை தீமை காலம் அறிந்து நிதி விவகாரங்களில் செயல்பட வேண்டும். In financial matters they have a risk taking personality and also bold approach. நிலம், வீடு மற்றும் அங்கீகாரத்தை தரக்கூடிய சொத்துக்களை சேர்க்க நினைப்பார்கள். பொதுவாக செல்வாக்கை கொண்டு பணத்தை ஈட்டுவது, பணத்தை கொண்டு செல்வாக்கை சம்பாதிப்பது போன்ற தன்மை கொண்டவர்கள். சந்திரன் மற்றும் குரு பகவான் வலிமையாக இருந்தால் செல்வத்தையும் செல்வாக்கையும் சேர்ந்து சம்பாதிப்பார்கள்.